அதனால சகவாழ்வுடைய விஷயத்துல எங்களுக்கு ஒரு வழிகாட்டல் உண்டு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்திருக்கிறோம். நாங்க நினை நான் நினைக்கிறேன் உலமாக்கள் கூட இதை சரியாக வாச்சிருக்க மாட்டாங்க. தேசிய வலையமைப்பு திட்டம், இந்த தேசிய வலையமைப்பு திட்டத்துல மஸ்ஜிதுகள் ஊடாக சகவாழ்வு எப்படி கட்டி எழுப்பணும் என்ற இந்த சிறிய நூல்ல பதினஞ்சாம் பக்கத்துல ஒரு ஃபத்வா வழிகாட்டல கொடுத்திருக்கிறோம். முஸ்லீம் அல்லாதவர்களை மஸ்ஜிதுக்குள் அனுமதிப்பது பற்றி மார்க்க தெளிவு. முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மஸ்ஜிதுக்கு வாரத்துக்குள்ள மார்க்க தெரிவு என்று இது சுமார் நாலு பக்கங்கள் கொண்ட ஒரு விரிவான ஒரு பகுதியில நான் அதுக்குள்ள எந்த கட்டத்துல எப்படி செய்ய வேண்டும் எல்லாம் சொல்லிவிட்டு, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு Islam பற்றி தெளிவை வழங்குவதற்காக வசதியுள்ளவர்கள் தமது வீடுகளில் பயன்படுத்த முடியும். இதுதான் முதலாவது. உங்களோட வீடுகளை பயன்படுத்துங்க. முதலாவது என்ன செய்யுங்க, நண்பர்கள் எத்தனையோ விஷயம் பயன்படுத்துறோமே, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவழிச்சு நடத்தக்கூடிய ஃபங்க்ஷன்களை நாங்க பாக்குறோம். இன்னைக்கு அல்லாஹ்வுடைய தீன் அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு ஹால் எடுத்து அறிமுகப்படுத்துங்க, உங்களோட வீட்டுல இடம் கொடுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌத்துக்கு பிறகு உர்வா ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்டார்கள், ஆஹ் சாட்சி, நீங்க இந்த பெண்களுடைய மறந்த விஷயங்களுக்கும் நீங்க சொல்றீங்களே. ஆயிஷா நாய் கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, யூதர்கள் வந்து என் வீட்டுல உட்கார்ந்து நபியோட பேசி கொண்டிருப்பாங்க, நான் மறுபக்கம் திரும்பி கொண்டு கேட்டுக்கொண்டிருப்பேன்னு சொன்னாங்க. அந்த சின்ன வீட்டுக்கு அந்நியரை கொண்டு வந்து மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க Rasoolullah அலைஹி வஸல்லம் அவரோட உரையாட நபி அவங்க முன்னுரிமை கொடுத்தாங்க. அப்ப முதலிடம் அது வீடாக இருக்க வேண்டும். இரண்டாவது, வசதியுள்ள வீடுகளை பயன்படுத்த முடியும். முஸ்லிம் பாடசாலைகள், மதரசாக்கள் அல்லது பொது அந்த மண்டபங்கள் இதற்காக பயன்படுத்த முடியும். அதுதான் எங்களோட முதல் வேண்டுகோள். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சிலர் இந்த விஷயங்களை தெரியாம சும்மா விமர்சிச்சு கொண்டிருக்கிறார். எல்லாத்துக்கும் எடுத்தாலும் அந்த கழுத கதை தான். வாப்பாவும் மகனும் சேர்ந்து கழுதையில போனா அவர் ரெண்டு பேரும் நடந்து போகல, மடைய வாப்பா இவரு கழுதையில ஏறாம நடந்து போறாரு. பாப்பா மகனை நீ ஏறணும்னு ஒழுக்க கெட்ட மகன் வாப்பாவை நடப்பாட்டிட்டு இவன் ஏறி போறான். வாப்பா ஏறினார், இரக்கமில்லாத வாப்பா இந்த மகன் சின்ன பையனை நடப்பாட்டி கூட்டிட்டு போறான். ரெண்டு பேரும் அடங்கினா மடையர்கள். இவங்களுக்கு நல்ல ஒரு வாகனத்தை வச்சு கொண்டு ஏற தெரியாது, தலைக்கு மேலே தூக்கிட்டு போறது.
மார்க்கத்தை சொல்லியும் நடைமுறைப்படுத்தலைன்னா அதுக்கு குற்றவாளிகள் நாங்கள் அல்ல, மஸ்ஜித் நிர்வாகிகள், பொறுப்புதாரிகள். சகவாழ்வு பேசக்கூடிய அதே நேரத்தில் சகவாழ்வுடைய வரையறைகள் என்ன என்பதையும் ஜம்மியத்துல் உலமாவும் உலமாக்களும் எழுத்து மூலமாக புத்தகம் அடித்து ஆயிரக்கணக்கான விநியோகிச்சிருக்கிறோம். அதை பார்க்காம ஒவ்வொருவரும் தவறு செய்துட்டு தவறை கொண்டு போயிட்டு வேறொரு தலையில கட்டுற இந்த வீண் விமர்சனங்களை விட்டு விட்டு இவைகள் எடுத்து வாசிக்க முயற்சிங்க. நாங்க சகவாழ்வு ஆதரிக்கிறோம், செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம், வழிகாட்டலை தந்திருக்கிறோம். குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து Rasoolullah அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையிலிருந்து தந்திருக்கிறோம். இப்படிதான் குர்ஆன், இப்படிதான் ஹதீஸ். Rasoolullah அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு எதிரி. சுப்ஹானல்லாஹ், ஆச்சரியமா இருக்குது மேலான சகோதரர்களே. சஹீஹ் முஸ்லிம்ல இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி பதிவு, இமாம் முஸ்லிம் பதிவு செய்திருக்கிறார்கள். இமாம் புகாரியும் இந்த ஹதீஸை கொண்டிருக்கிறார்கள். சுமாமத் இப்னு உசால் அவர் சொன்ன வார்த்தையை போல வார்த்தைகள் யாரும் சொல்லிக்க மாட்டாங்க. சொன்னார், முஹம்மதே நீ கெட்டவன், உன் முகம் கெட்டது. முஹம்மதே உன் மார்க்கம் கெட்டது. முஹம்மதே உன்னுடைய Madinah கெட்டதுன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு குரோதம் உள்ள சுமாமத் இப்னு உசால், இது புகாரி முஸ்லிம்ல பதிவாகிறது. அப்படிப்பட்ட மனிதனை கட்டி போட்டு ஜெயில கொண்டு போயிட்டு அடைச்சி அவனுக்கு தூங்க இல்லாம சாப்பிட இல்லாம நபி அவங்க வைக்கல. என்னைய பத்தி நீ இப்படி மோசமாக பேசுறியா? என்ன பார், என்னுடைய சஹாபாக்களை பார், என்னுடைய மதீனாவை பார், அதுக்கு அஹப்புல் மசாஜித் அல்லாஹ், அது அல்லாஹ்வுக்கு விருப்பமான மஸ்ஜிதுகளை வந்து பாருன்னு Rasoolullah அலைஹி வஸல்லம் அழைப்பு கொடுத்து அவன் ஒரு குற்றத்தை செய்து, குற்றம் எப்படின்னா குடிய வச்சு டான்ஸை வச்சு Islam த்துக்கு எதிராக இஸ்லாமோபோபியாவை பயன்படுத்தின பயங்கரமான ஆள். அவருக்கு நபியவங்க கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? மஸ்ஜித் நபவியில மூணு நாள் கட்டி வச்சாங்க. மூணு நாள் கட்டி வச்சு அவருக்கு சாப்பாடு இல்லாம வதைச்சாங்களா? மூணு நாள் நீண்ட உரையாடலுக்கு பிறகு திறந்து விட்டாங்க, நீ போயிருன்னு சொன்னாங்க. அவர் மஸ்ஜிதுல இருந்து வெளியே போயிட்டு கொஞ்ச தூரம் போயிட்டு குளிச்சுட்டு அவரே வந்து கலிமா சொல்லி Islam த்தை ஏற்றுக்கொள்கிறார். அதுக்கப்புறம் சொல்றார், நபியே உங்களோட முகம் தானாக சிறந்த முகம், உங்களோட மார்க்கம் தானாக சிறந்த மார்க்கம், உங்களோட Madinah தான் சிறந்த மதீனான்னு சொல்கிறார்கள். எதை பார்த்து? மஸ்ஜிதை பார்த்து. ஏன் ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன அன் யததஹரு, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அங்குள்ளவர்கள் தூய்மையை விரும்பக்கூடியவர்கள், அதுக்காக பாடுபடக்கூடியவர்கள். கண்ணியமானவர்களே, ஆக முதலாவது நாங்க இடம்பாடு வரும் என்று சொல்லக்கூடிய நேரத்துல எங்க இருந்து ஆதாரம் எடுக்கணும்? ஹதீஸ்ல இருந்து தான். குர்ஆனுக்கு விளக்கம் ஹதீஸ் தான். அதுக்கு பிறகு நாங்க விளக்கத்தை சொல்கிறோம். அவ்வாறு முஸ்லிம் அல்லாதவர்கள் முதலாவது உங்களோட வீடு, அதுக்கு ஆக முன்மாதிரி தான் Rasoolullah அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றது போல எப்படி நபி அவர்கள் அந்த மினாவுடைய மைதானத்துல Rasoolullah அலைஹி வஸல்லம் சில மலைகள்ல, சில இடங்கள்ல, பொது இடங்கள்ல Rasoolullah அலைஹி வஸல்லம் தன் குடும்பத்தார் அழைத்து சாப்பாடு கொடுத்து தீனை விளங்க வைத்திருக்கிறார்கள். நாங்களும் அதுக்கு தான் போகணும். வீட்டுக்கு போங்க, பொது இடங்களுக்கு போங்க, மதரசாக்களுக்கு போங்க. அங்க இல்ல மஸ்ஜிதுக்கும் வரணும்டா, அதுக்கும் Islam தடை விதிக்கல, அதுக்கு சில ஒழுங்குகளை காட்டுது. அவ்வாறு முஸ்லிம் அல்லாதவர்கள் மஸ்ஜிதுகளுக்கு நுழைய வேண்டிய அவசியம் ஏற்படின் அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளும் உள்ளன. அவற்றில் சில பின்வருமாறு. இதற்காக பொருத்தமான மஸ்ஜிதுகளை மாத்திரம் தெரிவு செய்தல். எல்லா மஸ்ஜிதிலையும் கொண்டு போயிட்டு சகவாழ்வு வைக்கணுமா? மஸ்ஜிதுல எந்த மஸ்ஜித் எந்த இடத்துல பொருத்தம் இருக்குதோ அதை முதலாவது தெரிவு செய்யுங்க. மஸ்ஜித் வளாகத்தில் இதற்கென்று பிரத்யேக இடம் ஒன்றை ஒழுங்கு செய்து கொள்வது பொருத்தமாக இருக்கும். மஸ்ஜிதுக்கு வெளியே மஸ்ஜிதுல ஒரு சைட்ல ஒரு அழகாக இதை செய்து கொள்ளலும்னா மிக பொருத்தமாக இருக்கும். ஏன் ஏகத்துவம் பகிர்ந்தப்படுத்தும் இடமாகிய மஸ்ஜித் இணை வைத்தலுடன் சமஸ்ஜிதுகள் என்றால் அல்லாஹ்வுடைய மாளிகை, இதுல அல்லாஹ் தான் அழைக்க வேண்டும் என்று சொல்கிறான். எங்கட மார்க்கம் மிக தெளிவானது. லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்துல நிர்பந்தம் யாருக்கும் இல்லை. அதே நேரத்துல நீங்க சிலை வணங்குறீங்களா, நீங்க தெய்வங்களை வணங்குறீங்களா, நீங்க வேறொண்ட வணங்குறீங்களா, எங்களுக்கு குர்ஆன் சூரத்துல நாம் ஆறாவது சூரத்துல நூத்தி எட்டாவது திருவசனத்துல அல்லாஹ் அல்லாதவற்றை அவர்கள் தெய்வம் என்று அழைக்கிறார்களோ அவற்றை நீங்கள் திட்டாதீர்கள். வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ், அப்படி நீங்க திட்டினால் அவர்கள் அறிமா அறியாமின் காரணமாக வரம்பு மீறி அல்லாஹ்வை திட்டுவார்கள். ஃபயசுப்புல்லாஹ் அதுவும் பிகைரி இல்ம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இதுதான் நாங்க கடைபிடிக்கிறோம். அப்ப அதனால அல்லாஹ் அழைக்கக்கூடிய இந்த இடத்துல நாங்க முதலாவது வீடு சகவாழ்வுக்கு பொருத்தமான இடம், இரண்டாவது பொது இடங்கள் Rasoolullah அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முறை, அதே நேரத்துல ஸ்கூல்கள் மதரசாக்கள் இவைகளை பயன்படுத்தி கொண்டு மஸ்ஜிதுக்கு வரக்கூடிய நேரத்துல மஸ்ஜித் அதை தரிசிக்க வருவோருக்கு மஸ்ஜிதன் மகத்துவம் மற்றும் ஒழுங்குமுறைகள் பற்றி தெளிவை தெளிவை அவர்களுக்கு முன்வைப்பது, அது ஆரம்பத்திலே சொல்லிக் கொடுப்பது மிக அவசியமாக இருக்கும். அதே நேரம் ஆண் பெண் இரு பாராளதும் ஆடை ஒழுக்கமாக முறையில் அது இருக்கல் வேணும் என்பதையும், மஸ்ஜித் நுழைய விரும்பும் பெண்களுக்கு பிரத்யேக ஆடை ஒன்றை ஏற்பாடு செய்தல், பாதினிகளுடன் மஸ்ஜிதுக்குள் நுழைவது அனுமதிக்கலாகாது.
எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு சிலர் மஸ்ஜிதுக்குள்ள பாதிரிகள் அழைத்து கொண்டு போசஸ் வந்தாங்க. அந்த நேரத்துல கூட நாங்க இடமளிக்கல. நாங்க சொல்லுவோம், இது நாங்க பாதிரிகள் அழைச்சு கொண்டு உள்ளுக்கு வாரதில்லை, நீங்கள் வரக்கூடாது. கண்ணியவான்களே, நாட்டு சூழல் சந்தர்ப்பத்துக்கு தான் சில விஷயங்கள் செய்யப்படும். அதுவும் சரியான வழிகாட்டல். தேசிய வலையமைப்பு திட்டம் இலங்கையில் உள்ள மஸ்ஜிதுகள் இந்த சகவாழ்வு செய்யும் பொழுது எப்படி செய்ய வேண்டும், அது அதுல ஆக முக்கியமாக இந்த விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று மிக தெளிவாக இதில் ஈடுபடக்கூடியவர்கள் அல்லாஹ்வோடு எப்படி தொடர்பாக இருக்க வேண்டும் என்ற Islam தஸ்கியா, தாருஃப் தாரீஃப், அல் ஹிவார் வ இஸாலத்து ஷுபஹாத், அல்-இல்கா வ தஃபாஹும், அத்-தஆவுன் வ தனாசுப் வ தத்ரீப் வ தர்பியா என்ற இந்த ஆறு அம்சங்களை உள்ள தூய்மையுடன் அறிமுகப்படுத்துவது குர்ஆனுடைய சூரத்துல் ஹுஜராத்துடைய அந்த அடிப்படையில் கலந்துரையாடல், சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்கும் சந்திப்புகளூடாக அது மஸ்ஜித் என்று தேவைப்படக்கூடிய நேரத்துல மஸ்ஜிதையும் பயன்படுத்திக் கொள்வதற்கு மார்க்கம் தந்திருக்கக்கூடிய அந்த வரையறைகளை பேணிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் உலமாக்களுடைய, இந்த நாட்டு உலமாக்கள் மட்டுமல்ல உலகளாவிய உலமாக்கள். இந்த நாட்டுல நான் ஒரு சில தீர்மானங்கள் எடுக்கும் பொழுதே அது ச-, சகவாழ்வு பிரகடனமாக இருக்கலாம், இந்த புத்தகமாக இருக்கலாம். அதே நேரத்துல நாங்க ஒரு, ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறோம். அது ஜாதிக உரிமையான் ஆரக்ஷகரமு என்ற தலைப்புல, ஜாதிக உரிமையான் ஆரக்ஷகரமு என்ற தலைப்புல தேசிய இந்த ஒருமைப்பாடு அது காப்போம் என்ற, உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் ஏற்படுத்தப்பட்ட அனாவசியமான சந்தேகங்கள்ல எங்களுக்கு நாங்க இவர்களுடைய அடையாள சின்னங்களை உடைச்சு போடுவோம், அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்று சந்தேகங்களை எழுப்புற நேரத்துல எங்கட நேஷனல் ஹெரிட்டேஜ எப்படி நாங்க பாதுகாக்கணும்ன்றத இந்த ஒரு ஒரு மூணு நாள் பிரயாணம் உண்டு. உலமாக்களும் இந்த நாட்டுடைய பிக்குகளும் மத தலைவர்களும் ஒன்று சேர்ந்து எல்லா இடங்களுக்கும் விஜயம் செய்து எங்கட மஸ்ஜித் காத்தாங்குடியிலிருந்து Muslims சேர்ந்து வாழக்கூடிய மஸ்ஜிதுகள்ல இருந்து அவர்களுக்கு கொண்டு போயிட்டு காமிச்சு, நீங்க இதுல பயப்பட எந்த தேவையும் இல்லை, இந்த நாட்டுல வாழக்கூடிய Muslims உங்களோட எந்த மத அனுஷ்டானங்களுக்கும் அவர்கள் தீங்கிழைக்க மாட்டார்கள். எங்கிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு அத்திவாரம் வைக்கப்பட்டது? அது சிலை உடைக்கிறதுல இருந்து.
தவறான செயல்களை செய்யறதுனால வரக்கூடிய Islam த்தை புரியாம செயல்படக்கூடிய நேரத்துல அதை தெளிவுபடுத்துறது எங்கட கடமை. அதனால நான் இந்த நாட்டுடைய உலமாக்களுக்கும் ஜமியத்துல் உலமாவுடைய அங்கத்தவர்களுக்கும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் நான் இதை வேண்டிக் கொள்வேன். இந்த தேசிய வலையப்பு திட்டத்தை, இந்த புத்தகத்தை நீங்க எடுங்க, வாசிங்க, இதை டவுன்லோட் பண்ணி இதை மக்கள் மயப்படுத்துங்க. இது வெறுமனே இருபது பக்கம் உள்ளது. நீங்க படிச்சு இதை வாசிச்சு தர்மத்தை சதக்கா செய்து நீங்க பிரிண்ட் பண்ணி ஜெமியாட அனுமதி கேட்டு பிரிண்ட் பண்ணி மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா நீங்க செய்யற ஆகப்பெரிய தர்மமாக இருக்கு.